Prabanja Sakthi T V.
Video thirty eight. கடமை மாத இதழ் பெப்ரவரி இரண்டாயிரத்து ஆறு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Pope issues spiritual wake-up call. Pope Benedict the sixteenth told pilgrims in his traditional Christmas message, men and women in our technological age risk becoming victims of their own intellectual and technical achievements, ending up in spiritual barrenness and emptiness of heart.
Pope சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் அவர் தலைமையில் இயங்கும் கத்தோலிக்க கிறித்துவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் அவர் சொல்வதை மதித்து நடப்பதாக தெரியவில்லையே.
செய்தி: B P O employee raped, killed in Bangalore. A young woman employee of a leading call center in the electronics city has been robbed, raped and murdered on the outskirts of the city by the driver of a car leased by the company to transport its employees, according to police.
ஓர் அசம்பாவிதம் நடப்பது சாத்தியம் என்றால் அதை தவிர்ப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எப்போதும் கடைபிடிக்க வேண்டும்.
செய்தி: Modest progress at W T O talks, as anti-globalization protesters sought to storm the conference venue. Negotiators from one hundred forty-nine countries came out with a draft text that proposes to end farm export subsidies by either two thousand ten or two thousand thirteen.
The least developed countries said, "We want a meaningful agreement. We will not be a part of any attempt to disguise failure."
வேலை போய்விடும் என்ற பயத்தில் தொழிலாளர்கள் எதிர்க்கின்றனர். தங்களுடைய சுதந்திரம் பறிபோய்விடும் என்ற பயத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகள் எதிர்க்கின்றன. இவர்களையெல்லாம் பகைத்து கொண்டு உலக வர்த்தக சபை எதையும் சாதிக்க முடியாது.
செய்தி, Tendulkar on top of the world. Sachin Tendulkar became the world's highest test century maker at the Feroz Shah Kotla, surpassing Sunil Gavaskar's record of thirty-four hundreds.
உலக கோப்பை இந்தியாவுக்கு கிடைக்கும் வாய்ப்பு வந்தபோது சச்சின் திறமை கைகொடுக்கவில்லையே.
செய்தி, Chennai on top of Microsoft's expansion plans. Microsoft chairman Bill Gates said Chennai, with its inherent strengths and exciting talent pool, would be on top of the list when the software giant finalized its expansion plans in India.
Bill Gates சென்னையின் மீது வைத்திருக்கும் நல்லெண்ணத்தையும் நீட்டியிருக்கும் நட்பு கரத்தையும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும்.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள், செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பொருள், செய்வதற்கு அருமையான செயல்களைச் செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர்.
உண்மையில் பெரியவர்களாக விரும்புகிறவர்கள் மக்களின் வறுமையை போக்குவதற்கும் தீவிரவாதிகளை அடக்குவதற்கும் வழி கண்டுபிடிக்கட்டும். இதில் வெற்றி காண்பவர்களுக்கு முன்னால் பணம் பதவிக்காக ஏங்கி தவிப்பவர்கள் சிறியவர்களே.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். சாலை விதிகள் சரியாக இருந்தால் மட்டும் போதாது, அவற்றை மக்கள் அனுசரித்து நடக்கிறார்களா என்று கண்காணிக்கவும் மீறுகின்றவர்களை தண்டிக்கவும் காவல்துறை தேவைப்படுகிறது. இந்துக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வேதங்கள் சொல்கின்றன, மனு தர்மம் சொல்கிறது. சொல்லப்பட்டவைகளை மக்கள் கடைபிடிக்கின்றார்களா என்று கண்காணிக்க எவரும் இல்லை. இந்து மத கோட்பாடுகளை மீறுகின்றவர்களை தண்டிக்கும் அதிகாரம் உள்ள மத தலைவர் இந்துக்களுக்கு கிடையாது. கண்டிப்பு இல்லாவிட்டால் கட்டுப்பாடு இருக்காது. கட்டுப்பாடு இல்லாவிட்டால் ஒழுக்கம் இருக்காது. ஒழுக்கம் இல்லை என்றால் உயர்வு இருக்காது. இந்துக்கள் நிறைந்த இந்தியாவின் வறுமைக்கு இதுவே காரணம். தொண்ணூற்றி ஆறு கோடி பேர் இருந்தும் தலைவரில்லாத இந்து மதம் காட்டுவாசிகள் கூட்டமாக காட்சியளிக்கிறது.
அடுத்த தலைப்பு, திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கிய திராவிடர்கள் பின்பற்றிய உள்ளாட்சி, திட்டமிட்ட நகரமைப்பு, பொது சுகாதாரம், கழிவகற்றும் முறைகள், வணிக விதிமுறைகளை உருவாக்கி செயல்படுத்தியது, பொருட்களுக்கு எடை அளவு என்று அறிமுகப்படுத்தியது, வெளிநாட்டு ஏற்றுமதிக்கான பொருட்களுக்கு ஒரே சீரான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியது ஆகியவை அவர்களுக்கு வரலாற்றில் இடம் பிடித்து கொடுத்து விட்டன. இந்த இன மக்கள் கையாண்ட எழுத்து முறை, தங்கள் சாம்ராஜ்யத்தில் மக்களின் மத சடங்குகளில் காட்டிய சகிப்புத்தன்மை, முத்திரைகளில் காணப்படும் கலை மற்றும் கைவினைத்திறன் ஆகியவை பின்னால் வந்த நாகரிகங்களுக்கு இவர்களை வழிகாட்டியாக்கின. இவர்கள் யோக பயிற்சியில் காட்டிய ஈடுபாடு யோக கலையை உலகுக்கு ஈந்தவர்கள் இவர்கள்தானோ என்று சிந்திக்க வைக்கிறது. இத்தனை சிறப்புமிக்க சிந்து சமவெளி திராவிட நாகரிகம் எங்கே போனது, எப்படி மறைந்தது? யூகத்தின் அடிப்படையில் பலரும் பலவிதமாக விளக்கம் சொல்லியிருக்கின்றனர். இயற்கையின் சீற்றத்தால் சிந்து நதியில் வெள்ளம் வந்து மணல் அரித்து எட்டு லட்சம் சதுர மைல் பரப்பில் வாழ்ந்து கொண்டிருந்த திராவிடர்கள் காணாமல் போய்விட்டார்கள் என்பது ஒரு விளக்கம்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி மகா சமுத்திரங்களில் மிகவும் பழமையானதும் பெரியதுமான பசிபிக் மகா சமுத்திரம் பூமியின் மொத்த பரப்பளவில் முப்பத்தைந்து சதவீத இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சமுத்திரத்தின் மிக அதிகமான அகலம் பதினேழாயிரம் கிலோமீட்டர், மிக அதிகமான ஆழம் பன்னிரண்டு கிலோமீட்டர். அதிக அளவில் தீவுகளும் பசிபிக் சமுத்திரத்தில் தான் காணப்படுகின்றன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Some adjectives give rise to new adjectives. Example, many, manifold, comic, comical. The positive degree of an adjective conveys the quality without any comparison. Ajit is a tall boy. The comparative degree of an adjective states that one has more or less of the quality than the other. Suresh is taller than Ajit. The superlative degree of an adjective states that one has the most or the least of the quality when compared with more than one unit. Rajesh is the tallest boy. Be a man of quotations. Every day is the first day for the rest of one's life. Wise men also make mistakes, but fools stick to them. Life is short. Those who waste time make it shorter.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். ஆயா ஆயா வந்தேன் வந்தான் வந்தது ஆண்பால். ஆயி ஆயி வந்தேன் வந்தாய் வந்தாள் வந்தது பெண்பால். ஆயே ஆயே வந்தோம் வந்தாய் வந்தீர்கள் வந்தார்கள் வந்தன ஆண்பால்.
ஆயி ஆயி வந்தோம், வந்தீர்கள், வந்தார்கள், வந்தன பெண்பால். சிட்டி சிட்டி கடிதம் பெண்பால். வாக்கியம், உச்சரிப்பு, பொருள். My Mumbai சே ஆயா, my Mumbai சே ஆயா, நான் மும்பையிலிருந்து வந்தேன். தும் கஹான் சே ஆயே, தும் கஹான் சே ஆயே, நீ எங்கிருந்து வந்தாய். ஹம் உதர் நஹி ஆயே, ஹம் உதர் நஹி ஆயே, நாங்கள் அங்கு வரவில்லை. பேட்டே சே சிட்டி ஆயி, பேட்டே சே சிட்டி ஆயி, மகனிடமிருந்து கடிதம் வந்தது. ஜானகி அவர் உஸ்கி பகன் ஆயி, ஜானகி அவர் உஸ்கி பகன் ஆயி, ஜானகியும் அவள் சகோதரியும் வந்தார்கள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி இந்த நாட்டின் எல்லைக்குள் வாழும் எல்லா தரப்பினருக்கும் தங்கள் மொழி, அதன் எழுத்து வடிவம், கலாச்சாரம் ஆகியவற்றின் தனித்தன்மையை காத்துக்கொள்ளும் உரிமை உண்டு. அரசாங்கத்தால் அல்லது அரசு நிதி உதவியோடு நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களில் எந்த ஒரு குடிமகனுக்கும் மதம், இனம், ஜாதி, மொழி ஆகியவற்றின் அடிப்படையில் இடம் மறுக்கப்படக்கூடாது. மதம், மொழி ஆகியவற்றின் அடிப்படையில் அனைத்து சிறுபான்மையினருக்கும் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி நடத்த உரிமை உண்டு. சிறுபான்மையோரின் கல்வி நிறுவனங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை அரசு கையகப்படுத்த சட்டம் இயற்றினால் சிறுபான்மையினருக்கு அளிக்கப்பட்டுள்ள சலுகைகள் பாதிக்கப்படாத வண்ணம் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
உன்னை உருவாக்கியவர்கள் எல்லோரும் கெட்டவர்கள் அல்ல. அவர்களில் நல்லவர்களை நன்றியோடு நினைவில் வைத்துக்கொள். அடுத்த தலைமுறை நன்றியோடு நினைக்கத்தக்க காரியங்களை நீ செய்வாய்.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
என் மனதில் உஷா என்ற தேவதை குடிகொண்டாள். அவள் குடிகொண்டதால் என் மனதிற்கு புதிய சக்தியும் உறுதியும் ஏற்பட்டன. திடீரென்று நான் தற்காலிகமாக கேரளாவுக்கு மாற்றப்பட்டேன். உடம்பு கேரளாவில் இருந்தாலும் உள்ளம் மட்டும் உஷாவிடம்தான் இருந்தது. அதில் சந்தோஷம் இருந்தது. தனிமையில் இருக்கும்போது உஷா நினைவுக்கு வந்தாள். தனிமை இனிமையாகிவிட்டது. என் இதயத்தில் இருந்த காதலை நண்பர்களிடம் மறைக்க முடியவில்லை. மது அருந்திய போதெல்லாம் உஷாவை பற்றி கவிதை மழை பொழிந்தேன். நண்பர்கள் என் காதலை மதித்தார்கள், என் கவிதையை ரசித்தார்கள். ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு உளறினால் அதுவும் கவிதை தானே. மீண்டும் சென்னைக்கு கிளம்பும் முன் உஷாவுக்கு கடிதம் எழுதினேன். My dear Usha என்று ஆரம்பித்து யுவர்ஸ் எவர் என்று முடித்தேன். உஷாவை நேரில் பார்த்தபோது அவள் சொன்ன வார்த்தைகள், thank you for the letter. நான் உனக்கு பதில் எழுத வேண்டும் என்று நினைத்தேன். அதற்குள் நீயே வந்துவிட்டாய். உஷாவுக்கு வேலை நிரந்தரமான விஷயத்தை நான் தான் அவளுக்கு முதலில் சொன்னேன். அவள் மனதில் இருந்த ஆனந்தம் கண்ணில் தெரிந்தது. வேலை நிரந்தரமானதும் ஊழியர்கள் செய்கின்ற முதல் காரியம் யூனியனில் உறுப்பினர் ஆவதுதான். உஷாவோடு அவள் இலாக்காவில் இருந்த ஐந்து பெண்களும் ஆறு ஆண்களும் நிர்வாகத்துக்கு வேண்டப்பட்ட யூனியனில் உறுப்பினர்கள். அப்படி இருந்தும் உஷா அந்த யூனியனில் சேரவில்லை. அதற்கு காரணம் நான், எங்கள் காதல்.
அடுத்த தலைப்பு கவிதை.
விதி. பிறந்தது, வாழ்வது, ஒரு நாள் சாவது எல்லாம் விதிப்படியே நடக்கும். நீ உழைக்க வேண்டும், அனைத்தும் பெற வேண்டும். உன்னை பார்த்து மற்றவர் வாழ படிக்க வேண்டும். நீ போன பின்பும் மற்றவர் உன்னை போற்ற வேண்டும். இதெல்லாம் நடக்கப் போவது விதிப்படித்தான். ஏன் தான் பிறந்தோம், என்ன சாதித்தோம், எப்படி வாழப்போகிறோம், வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறோம்? உழைக்காமல் உயர முடியாதா? அப்பன் பாட்டன் சொத்தை வைத்து எத்தனை பேர் வாழ்கின்றனர். நமக்கு கொடுப்பினை இல்லை, மனைவியிடம் சுகம் இல்லை, மக்களால் நிம்மதி இல்லை, எத்தனை நோய்கள். இப்படி புலம்ப வைப்பதும் விதிதான். அது சரி, எந்த விதியை நீ தேர்வு செய்தாய்? கடினமாக உழைக்கவா, அழுது புலம்பவா?
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். பத்து பேர் சேர்ந்து வரதட்சணை வாங்குவது கொடுப்பது இரண்டுமே தவறு என்று ஆவேசமாக பேசலாம். ஆனால் தங்களுடைய வீட்டில் பெண்ணுக்கு திருமணம் என்றால் முதலில் யோசிப்பது வரதட்சணை எவ்வளவு கொடுக்க முடியும் என்பதை பற்றித்தான். வரதட்சணை எவ்வளவு வரும் என்றுதான் மணமகன் வீட்டில் யோசிக்கிறார்கள். திருமணத்திற்கு வருகின்றவர்கள் எல்லோரும் கிசு கிசு என்று பேசிக்கொள்வதும் இதை பற்றித்தான். ஆக இத்தனை பேருக்கும் தெரிந்துதான் வரதட்சணை கொடுக்கப்படுகிறது, வாங்கப்படுகிறது. வரதட்சணை கொடுக்க முடியாமல் பெண்ணின் தாயோ தந்தையோ வேதனையில் மரணமடைந்தால் இதே சமூகம் கொதித்து எழுகிறது. ஒரு பெண்ணிடம் வரதட்சணை கேட்டு கணவனோ மாமனார் மாமியாரோ கொடுமைப்படுத்தினால் சட்டமே அவர்களை தண்டிக்கிறது. ஆபத்து இல்லாதவரை வரதட்சணை கேட்பதை கொடுப்பதை சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. அரசாங்கமும் கண்களை மூடிக்கொண்டு அனுமதிக்கிறது. பிறகு ஏன் வரதட்சணையே இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள்? உண்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் வலிமை சமூகத்துக்கு கிடையாது.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. அண்மையில் பல தீ விபத்துகளில் சிக்கி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவற்றை வெறும் விபத்துகளாக என்னால் பார்க்க முடியவில்லை. இவற்றைத் தவிர்ப்பதற்கு எந்த வழியும் இல்லையா?
தற்போது மக்கள் வணங்கும் கடவுள்களுக்கு ஆற்றல் குறைவாக இருக்கிறது. இதனால் தான் இத்தனை தீ விபத்துகள் ஏற்படுகின்றன. மக்கள் பிரபஞ்ச சக்தியை வணங்கினால் இந்த நிலை மாறும்.
கேள்வி இரண்டு. எல்லோரும் உலகத்தை மையமாக வைத்து யோசிக்கும்போது நீங்கள் ஏன் பிரபஞ்சத்தை மையமாக வைத்து யோசிக்கிறீர்கள்?
நம்முடைய வாழ்வுக்கும் சாவுக்கும் இந்த உலகத்திற்கு வெளியே உள்ள பல சக்திகள் காரணமாக இருக்கின்றன. அதனால்தான் நாம் நம்மை இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக பாவித்து யோசிக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
கேள்வி மூன்று. நன்றி உணர்வை பற்றி ஒரு பாட்டு பாடுவீர்களா?
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றாள் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை.
படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான். ஒருவன் படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால் என்றான். ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான். பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தார். அதை பிள்ளைக்கு மேல் கண்களை போல் காத்து வளர்த்தார். உண்மை, அன்பு, சேவை என்ற மூன்றும் கொடுத்தார். அதன் உள்ளத்திலே வீடு கட்டி தானும் இருந்தார். சொந்தமென்று வந்ததெல்லாம் சொந்தமும் இல்லை, ஒரு துணை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை. நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா தம்பி, நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி. ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.